ஏறத்தாழ நூற்று முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தவத்திரு ராமானந்த சுவாமிகளால் நிறுவப்பட்டது. கௌமார ஆதீனத்தின் குருமரபு முருகப்பெருமானிலிருந்து தொடங்குகிறது. அருணகிரிநாதர் இரண்டாம் குருநாதராகவும் வண்ணச்சரபம் ஸ்ரீ தண்டபாணி சுவாமிகளை மூன்றாவது குருநாதராகவும் கொண்டு இவர் இடத்தில் உபதேசம் பெற்று சிரவை ஆதீனத்தை நிறுவிய ராமானந்த சுவாமிகளிடம் இருந்துதான் இந்த ஆதீனத்தின் உபதேச பரம்பரை தொடங்குகிறது. சிரவை ஆதீன நிறுவனர் ஆகிய தவத்திரு ராமானந்த சுவாமிகள் முதல் குருமகா சன்னிதானங்களாகவும் அவர் தம் முதன்மை சீடர் கொங்கு நாட்டு கச்சியப்பர் என போற்றப்படும் தவத்திரு கந்தசாமி சுவாமிகள் திருமடத்தின் இரண்டாம் பட்டமாக அருளாட்சி ஏற்றவர். தவத்திரு கந்தசாமி சுவாமிகளின் சீடர் திருப்பணி வேந்தர் அலங்கார சக்கரவர்த்தி பெரிய புராண பேரறிஞர் என பலவாறு போற்றப்படும் தவத்திரு கஜபூசை சுந்தர சுவாமிகள் சிரவை ஆதீனத்தின் மூன்றாம் பட்டமாக அருளாட்சி செய்தவர். அவருடைய சீடரான தவத்திரு குமரகுருபர சுவாமிகள் சிரவை ஆதீனத்தின் நான்காம் பட்டமாக அருளாட்சி செய்து வருகின்றார்கள். சுவாமிகள் தவத்திரு கந்தசாமி சுவாமிகளின் இலக்கியங்களில் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர்.